ஒரே வீட்டிலையே 2-3 ஸ்மார்ட் ஃபோன்லாம் இருக்கிற டைம் வந்துருச்சு. ஸ்மார்ட் ஃபோன் மட்டும் இல்லாமல் ப்ளூடூத் ஸ்பீக்கர், லேப்டாப், அவ்வளோ ஏன் வந்து டார்ச் லைட்டு கூட யூஎஸ்பி டைப் சி இல்லைனா வந்து மைக்ரோ யூஎஸ்பி வச்சு சார்ஜ் பண்ணுற மாதிரியே இருக்குது இப்போது. இது எல்லாத்துக்கும் ஒரு ஒரு சார்ஜர் வாங்கி சார்ஜிங் போடுறது ரொம்ப கஷ்டமான விஷயம். அது மட்டும் இல்லாமல் 3 பேர் இருக்கிற வீட்டில் 2-3 சார்ஜிங் பாயிண்ட்ஸ் மட்டும்தான் இருக்கும். இப்போ சார்ஜருக்கு மட்டும் இல்லாமல் சார்ஜிங் பாயிண்ட்டுக்கும் போட்டியாக இருக்கும். இந்த பிரச்சனைலாம் சால்வ் பண்ணுறதுக்காக மல்டிபோர்ட் சார்ஜர் இப்போல்லாம் கிடைக்குது. நான் பயன்படுத்துகிற இந்த ஜிப்ரானிக்ஸ் RC45A சார்ஜரில் 4 போர்ட் இருக்குது. அதில் ஒன்று வந்து type C to type C port, இன்னும் 3 வந்து டைப் ஏ போர்ட் இருக்குது. மூணும் வந்து வேறு வேறு கெப்பாசிட்டி சார்ஜிங்க்கு பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. இதில் இருக்கிற ஒரே ஒரு டைப் சி போர்ட் மட்டும் பயன்படுத்தினா இதில் பிடி சார்ஜிங்கில் 45 வாட் வரைக்கும் சார்ஜ் ஆகும். இதில் A1 இருக்கிற அதே ஆரஞ்சு ஆக்சன்ட்டில் இருக்கிற சார்ஜிங் பாயிண்டில் வந்து ஒரே ஒரு சார்ஜிங் கேபிள் மட்டும் போட்டு சார்ஜ் பண்ணாக்கா 18 வாட் வரைக்கும் சார்ஜ் ஆகும். இதில் வந்து R2 R3ன்னு இருக்கிற இந்த வெள்ளை கலர் ஆக்சன்ட்டில் கொடுத்துருக்கிற 2 பாயிண்ட்லேயும் வந்து தனித்தனியாக போட்டாலும் 12 what charge ஆகும். ஒரே டைமில் 2 இது போட்டால் ரெண்டும் சேர்த்து 12 வாட், அதாவது அப்ராக்சிமேட்டாக ஒரு ஒரு இதுலேயும் 6-6 வாட்டில் ஸ்லோ சார்ஜிங் ஆகும். இப்போது நம்மக்கிட்ட இருக்கிற டிவைஸ்க்கு தகுந்த மாதிரி ஸ்லோ சார்ஜிங்கோ ஃபாஸ்ட் சார்ஜிங்கோ எது வேணுமோ இந்த ஒரே சார்ஜரை வச்சு ஒரே பாயிண்ட்டை வச்சு பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் டுயல் போர்ட்டில் சார்ஜ் பண்ணோன்னா அந்த டைப் சியும் A1ம் சேர்த்தோன்னா 30 what plus 18 what கிடைக்கும். அதுவே அந்த ஆரஞ்சு ஆக்சன்ட்டில் இருக்கிற type C to type C, அதாவது பிடி சார்ஜரும் A2ன்னு இருக்கிற பாயிண்ட்டும் போட்டோன்னா 30 வாட்டும் 12 வாட்டும் சார்ஜ் ஆகும். அதே மாதிரி இந்த வேறு வேறு காம்பினேஷனில் சார்ஜ் பண்ணலாம். இந்த A1 பாயிண்ட்டும் A3யும் சேர்த்து சார்ஜ் போட்டோம்னா 18 வாட்டும் 12 வாட்டும் ஆகிற மாதிரி இருக்கும். ஒரே டைமில் 3 போர்ட் பயன்படுத்தினாலும் இந்த மெயின் பிடி பாயிண்டில் வந்து 30 what charge ஆகும். மற்ற பாயிண்ட்லாம் 18 இல்லைன்னா 12 what charge ஆகும். இதில் ஒரே டைமில் 4 போர்ட்டும் பயன்படுத்தலாம். நான் அந்த மோட்டோ 830 வச்சப்போ டைப் சி, A1, A2 அதுக்கப்புறம் மற்ற 2 போர்ட்லேயும் கூட சேர்த்து ஒரே டைமில் பயன்படுத்தியிருக்கேன். இது இந்த டைமில் வந்து 30 வாட்டு அந்த ஆக்சன்ட் இருக்கிற போர்ட்லேயும் இந்த போர்ட்டில் 30 வாட் வரும், இதில் வந்து 18 வாட் வரும். இந்த ரெண்டும் சேர்ந்து 12 வாட் வரும். அப்போ ஸ்லோ சார்ஜிங் இருக்கிற ஃபோன்ஸ் எல்லாம் போடுறதா இருந்தால் இதில் வந்து ரெண்டு போர்ட்லேயும் ஒரே டைமில் ரெண்டு கேபிள் போட்டு பயன்படுத்தணுன்னா லோ வாட்டில் சார்ஜிங் ஆகிறதுக்கும் பயன்படுத்திக்கலாம். ஜிப்ரானிக்ஸோட இந்த 45A RC45A என்ற சார்ஜர் ஆன்லைனில் கிடைக்குது. ஒரு 800 ரூபா அந்த மாதிரி விலையில் கிடைக்கும். இது வந்து சாதாரண சார்ஜிங் டெக்னாலஜி பயன்படுத்துறது. இதில் இன்னும் கொஞ்சம் லைட் வெயிட்டாக வேணும் அப்படின்னு நினச்சாக்கா ஜிஎன் சார்ஜர்னு வருது. அதாவது கேலியம் நைட்ரேட்டில் வருது. அது இதை விட ஒரு 2-3 மடங்கு விலை அதிகமாக இருக்கும். 2000 ரூபாயிலேருந்து 2500 ரூபாயில். அதுலேயும் இதே மாதிரி 2 போர்ட் இருக்கிறது, 3 போர்ட் இருக்கிறது வரைக்கும் கிடைக்குது. அதில் ஹீட்டிங் வந்து இதில் கொஞ்சம் இருக்குது, அதில் ஹீட்டிங் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். ஏன்னா அந்த டெக்னாலஜி வந்து ஹீட் கம்மியாகிற மாதிரியான டெக்னாலஜி. அதில் வந்து 65 வாட்டில் இருந்து கூட பண்ண முடியும். இப்போது இதனால் இந்த மாதிரி மல்டிபோர்ட் சார்ஜர் பயன்படுத்துகிறதால சார்ஜிங் பாயிண்ட் பிரச்சனை, ஒரே டைமில் 2-3 டிவைஸ் சார்ஜ் பண்ணுறது, எல்லாத்துக்கும் தனித்தனியாக உட்காந்து சார்ஜ் போட்டுட்ருக்கிறது, இந்த மாதிரி பிரச்சனைலாம் சால்வ் ஆகும். இது வாங்கும்போது முக்கியமாக கவனிக்க வேண்டியது பிராண்டடாக இருக்கணும், IS ரேட்டிங்காவது இருக்கிறது நல்லது. அதுக்கப்புறம் வாரண்டி குறைஞ்சது 6 மாதமாவது இருக்கிறதா பார்த்து வாங்குறது நல்லது. நான் பா சரவணன், இது Mobile Analyst Tamil. ஆசைக்கு அறிந்து கொள்வோம், தேவைக்கு வாங்குவோம்.